போலாமா?
ம், போகலாம்.
எங்கே போகலாம்?
போகி கொளுத்த போகலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எங்கள் வீட்டில் எப்படி பார்த்தா ஃபோர் தேர்ட்டி ஆகுது.
ம்.
நாங்கள் வந்து போ இவர் கிளம்புனாரு. போகி கொள் போகி கொளுத்த ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் கொளுத்துறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
தூங்க.
கரெக்டா அங்க போட்டாங்க, இங்க போடுவாங்க பார்த்தா, ஆனா போல இது.
ஹாப்பி போகி. இன்னும் கொளுத்தவே இல்லையா நீ? பத்துச்சா?
வந்துச்சு வந்துச்சு.
தொடப்பத்தை கயிறு பிரிச்சுட்டு போடணும்.
நான் தொடப்பத்தே போடலையே.
எதா தொடப்ப எதா?
தூ.
ஏய், ஆ அப்படி போடணும்.
வா வா.
என்னது? வா வா. என்ன?
மோளடிய. ஏய், மோளெல்லாம் வாங்கலையா நீ?
அத்தோஷம். என்னடி சாதனா, ரெண்டு பேரும் ஒத்தில இருக்கிறீங்க?
ஏய் லோகேஷ் வரலையா? என்ன நீ கீழே பார்த்துக்கினியா?
இல்ல, நெருப்பு வருதுல, உன் மூஞ்சே தெரியல. இது வாய் மூட சொல்ல.
அதுக்கு டைம் ஆயிடுச்சா? அது எப்படி வாய் மூடும்?
போகி நல்லா எரியுதுங்களா?
நல்லா ஏறிது, நல்லா ஏறிது.
ஹாப்பி போகி சொல்லு.
ஹாப்பி போகி.
இப்படி வந்துடுறேன். ஒரே என்ன பக்கம் பார்த்தாலும் இருட்டாதாங்கிற, தள்ளிப்போ.
அது ஆ வந்துட்டாருப்பா.
ஏ குச்சியை கடை வாங்கி போயிட்டான். பிளாஸ்டிக்.
இது ஹீட் கம்மியாகுது. ஏய் அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஏய் ஏய் அணைய போ. வேதேஸ் தான் அடிக்கல, வேதேஸ் அவங்க அப்பா அடிக்கிறாங்க.
பின்னாடி உங்க அப்பா செமையாகிறாரு.
ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரத்தில் தூரம் போடுது மழை.
மழை இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈரமா இருக்கு.
ஆமா, இது பாருங்க, எல்லாரும் விட்டு போகியும் நினைச்சிச்சு மழை.
வா போலான்னு சொன்னா அங்கன்னா மதிக்கிறியா? கடை வாங்கி வாங்கி அடிச்சுன்னுக்கிற.
ஆமா, எங்க மழையில் நஞ்சாலே இருப்பேன். நீங்களும் வாங்க, மழையில் நஞ்சின்னு போகி கொண்டாடலாம்.
தே முஞ்சிய பேர் நல்லா. எங்க தங்கத்துக்காக மோளை வாங்குறேன்னு சொல்லிட்டு நீ அடிச்சுன்னுக்கிறியா?
ஏ என்ன அது கீழே சொல்லிட்டு அடிக்கிறீங்களா? கொஞ்சம் பிரிச்சு தர முடியாது. அது கீழே சொல்லிட்டு அடி. ஃப்ரெண்ட்ஸ், போகியை பற்றி நன்னு நன்னூலார் ஒருத்தர் புலவர் வந்து ஒன்று எழுதியிருக்காரு. என்னன்னா, புதியன புதியன பதியன பதியனன்னு,
ஐயோ, பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
புதியன புகுத்தலும். தெரியும், சும்மா உன் வாயால சொல்ல வந்தா சொன்னேன்.
ஐயோப்பா, நேபுர ராஜதந்திரம்.
ஸோ அது என்னன்னா, பழைய பொருட்களை எடுத்துவிட்டு புதிய பொருட்களை பயன்படுத்துங்க அப்படின்னு.
பொருட்கள் கிடையாது, நம்மளோட பழைய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் அந்த மாதிரி எல்லாத்தையும் எரிச்சிட்டு புதுசா பிறக்கிற மாதிரி.
என்னப்பா சாப்பிடலாம்?
என்ன சாப்பிடலாம்? இட்லி ஃபர்ஸ்ட், ரெண்டு இட்லி சூடா சாம்பார் அதுக்கப்புறம் அப்புறமா சொல்றேன்.
ம் ம் அப்புறமா அப்புறமா சொல்றியா? சரி ஓகே.
என்ன இருக்குன்னு கேட்டு சுட சுட சாப்பிடு.
ஆ ம் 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 என்னப்பா வந்துருச்சா?
ஆ
ஆ நீ கேட்டதா வந்துச்சு போலுது. என்ன லோகேஷா? ஆ ஒரு மணி நேரத்துக்கு சாப்பிடுவியா, ரெண்டு மணி நேரத்துக்கு சாப்பிடுவியா?
இனி நாள் ஃபுல்லா சாப்பிடுவேன்.
ஃபுல்லா இங்கதான், கவலைப்படாத.
ஓ சரி ஓகே ஓகே.
போயிட மாட்டீங்களா? அப்ப சாமான் தேவை விட்டுற மாட்டீங்களா?
ஆ
சாமான் தேவை விட்டுற மாட்டீங்களா?
எதுமாயா பல்லு தேய்க்க மறந்துட்டேனே.
ஆடு மாடுலாம் பல்ல வளர்க்குதே. இல்லை இல்லை, ஆமாம் ஆடு மாடை சாப்பிட்றோம் நம்ம என்ன அப்போ?
என்ன ஆடு மாடா? டேய் என்ன பண்ற டொக்கு டொக்கு டொக்குன்னு?
பா சாம்பாருக்கும் இட்லிக்கும் இப்படி குழஞ்சி அடிச்சாதான் சூப்பராக இருக்கும்பா. இந்த மாதிரி அதுதான் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம்.
இட்லி என்னடா சூசைட் பண்ணிருக்குது சாம்பார்ல.
இது இது வாழ பிடிக்கலன்னு சொல்லி அதான் சூசைட் பண்ணிட்டேன். கொலை பண்ணிட்டேன்.
என்ன பாப்பா ஃபினிஷ் பண்ணிட்டியா?
காஃபி சாப்பிட்டா ஃபினிஷ் ஆகுது.
ம் போதுமா?
பக்கத்துல நான் வாங்கி தரேன்.
நான் தான் கேளுன்றேன், வாங்கி தரேன். ஏன்னா உன்னோட கார்டு தானே ஸ்வைப் பண்ண போகிறது.
அதான்
ஆ சரி ஓகே.
வேணுமா?
யார் குடிப்பா காப்பிலாம்?
நான் குடிப்பேன்.
நீ குடி குடி.
யாரோ ஒருத்தர் காஃபி யார் குடிப்பாங்கன்னு கேட்டாங்க. யாருப்பா அது?
நான் என்ன குடிப்பேன்? ம்
வாங்கினே கொஞ்சம் காஃபி, அதிலே பங்கு குடிங்கிறவர். தனியா ஒரு காஃபி வாங்கி சாப்பிட்டா செலவாகும் தானே?
நீ தானே எது வந்தாலும் காக்கா கடின்னு சொன்னான், அதனால தான்
ம் நான் எப்ப சொன்னேன்?
நீ சொன்ன மறந்துட்டுக்கிற.
மூஞ்சி எப்பனால?
என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் காக்கா கடின்னு சொல்லி சொல்லியிருந்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி காக்கா கடிக்கதான் செய்யணும், எதுக்கு உறிஞ்சு குடிச்சப்பா?
கட்சி தான் சாப்பிட்டு பாரு,
தண்ணினா உறிஞ்சுதான் தட்டு குடிக்குவாங்க.
ஐயோ
கட்சி தான் சாப்பிட்டேன்.
சரிப்பா.
தண்ணினா உறிஞ்சுதான் தட்டு குடிக்குவாங்க.
ஐயோ
ஏய், அப்படியே காக்கா போய்.
ஆப்பா
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டாச்சு. இதோ கிளம்ப போகிறோம் பாருங்க. நாங்கள் வரும்போது இருட்டா இருந்துச்சு, போகும்போது வெளிச்சமா இருக்கு.
எவ்வளோ வெளிச்சமாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்க நாலு மணிக்கு வந்தோம்.
விடிஞ்சு
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ரெண்டு மணி நேரமா சாப்பிட்டா வெளிச்சம் வந்துடுச்சு.
ரெண்டு மணி நேரமாக சாப்பிட்டோம், வெளிச்சம் வந்துச்சு.
ரெண்டு இட்லி ரெண்டு மணி நேரமா சாப்பிட்டுன்னு இருந்தோம். ஊதி ஊதி சூடா இருக்குல்ல கோவிந்தா?
ஆமாம் கோ ஆமாம் ஆமாம்
ஆமா கோவிந்தா அப்படி சொல்லி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஒன்பது மணிக்கு இன்னொரு ட்ரிப்பு சாப்பிடணும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கோயந்தான்ற நாமத்தை வேணாம்.
இதோ மாலை இருக்குல்ல, அது போதும்.
கலாய் ஸ்டார் அம்மா. ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்,
நெக்ஸ்ட் வீடியோல
பார்க்கலாம்.
பார்க்கலாம்.